அட்டக்குளத்து பக்கத்தில் பாம்பு ஒரு மொட்டை கிணறு இருக்குங்க. அந்த கிணத்துல புறா பூரா கத்தி கிடந்துச்சு. உள்ளே எட்டி பார்க்கும்போது ஒரு பாம்பு உள்ள, பெரிய பாம்பு உள்ளுக்க இருந்துச்சுங்க. அப்புறம் அந்த பாம்பு பிடிக்கிற ஒரு விரத்தையும் கூப்பிட்டு ஃபோன் பண்ணேன். உடனே வந்தார். வந்து பார்த்துட்டு அதை பிடிக்க ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ பிடிச்சி
அந்த காலத்தில் வந்து துணி துவைக்கிறாங்க இடம். அதில் வந்து ஒரு புறா போயிருக்க வந்திருக்க பார்த்துருக்காரு. பார்த்தோன்னே அசால்ட்டாக எட்டி பார்த்துருக்கும் போது உள்ள பாம்பு கிடந்திருக்கு. அதாவது தண்ணி இருந்தால் கூட கொஞ்சம் வசதியாக இருந்திருக்கும் அந்த பாம்புக்கு. தண்ணி இல்லாத கிணறு, அதனால தான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அந்த பாம்பை அடுத்து காப்பாற்றிடுவோம். எல்லாம் பாருங்க, இப்போ நம்ம லவ்வர்ஸ்களை வந்து காப்பாற்றியாச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிணத்துக்கு பக்கத்தில், அதாவது காதல் வந்து கண்ணை மூடும்பாங்களே, பக்கத்தில் இருக்க கிணத்தை கூட மூடிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது கூட தெரியாமல் உள்ளே விழுந்துட்டாருங்க. அதை கொஞ்சம் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து காப்பாற்றுறோம் நீங்களே பாருங்களேன். குறைஞ்ச ஒரு 100 அடியாவது இருக்கும் இந்த கிணறு. எல்லாம் பார்ப்பீங்க நீங்களே எவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி ரெண்டு உசுரை காப்பாற்றிருக்கோம்னு. இந்த காப்பாற்றுறதுல வந்து நாங்கள் ஒற்றையாக வந்து காப்பாற்ற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நாலு பேர் சப்போர்ட்டாக இருந்தால் தான் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமுமே ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கோம். இந்த ஜெயிச்ச விஷயத்துக்கு வந்து வெற்றி பலன் கண்டிப்பாக உங்களால் தான் கிடைக்கணும். அதனால் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்.